அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம் பாவம் செய்துவிட்டால் உடனே நன்மையை செய்துவிட வேண்டும். அதை பற்றிய சில அமல்களை பார்க்கலாம். அபுதர் ரழியல்லா அன்ஹா அவர்கள் ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ், நான் சொர்க்கம் செல்வதற்கும் நரகத்திலிருந்து பாதுகாக்கவும் ஒரு அமலை கற்றுத்தாருங்கள் என கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், நீங்கள் பாவம் செய்துவிட்டால் உடனே நன்மை செய்துவிடுங்கள் என கூறினார். அதற்கு அபுதர் ரழியல்லா அன்ஹா அவர்கள், லா இலாஹா இல்லல்லா என்று கூறுவதும் நன்மைதானா என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள், அதுதான் நன்மையில் சிறந்தது என கூறினார். எனவே நாம் பாவம் செய்துவிட்டோம் என தெரிந்துவிட்டால் உடனே தொழுகை செய்வது, திக்ர் செய்வது, குர்ஆன் ஓதுவது, சதகா செய்வது, இது போன்று நன்மைகள் செய்ய வேண்டும். அதன் நன்மை பாவங்களை அழித்துவிடும். இதனால் நாம் மறுமையில் பாவங்கள் இல்லாத அடியார்களாக நாம் இருக்கலாம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை புதிய வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.